வணக்கம். நம்மளோட அண்ணாமலை அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் தேர்தல் பரப்புரையில் இருக்காங்க. செம்மையான ஒரு பயங்கரமான ஸ்பீச். அதாவது எல்லா இடத்துலையும் அவருக்கு வரவேற்பும் அதிகம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இப்போ தமிழகத்தில் நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்றது வந்து எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா நம்ம அண்ணாமலை போன்ற படித்த ஒரு நேர்மையான ஒருத்தர் வந்து நம்ம மாநிலத்துக்கு தேவை அப்படின்றது தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். அதே போல் மக்கள், பொதுமக்கள் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் இப்போ அவர் எங்கெங்கே போனாலும் கூட்டம். ஒரு பெரிய நடிகர் அப்படி போய் நின்னாதான் கூட்டங்கள் வரும். ஆனால் இவர் அப்படி இல்லை. அதாவது ஐபிஎஸ் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்தார். அங்கேருந்து இங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து பெரிய லெவலில் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பேர் எடுத்திருக்காரு. இப்போ அவர் கோயம்புத்தூர் தொகுதியில் அவர் வந்து நிற்கிறாரு. எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு அவருக்கு எவ்வளோ பேர் ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்காங்கன்றது வந்து எல்லோருக்குமே தெரியும். ஏன்னா கோயம்புத்தூர் தொகுதி வந்து ஏற்கனவே அதிமுக திமுகவும் இதாக இருந்தது. அதுக்கப்புறம் பிஜேபி நல்ல முறையில் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. பிஜேபியோட கோட்டையாக இப்போ மாறி இருக்குது. அந்த கோயம்புத்தூர் தொகுதியில் பெரும்பான்மையாக அவர் வந்து நிறைய ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கணும் அண்ணாமலை அவர்கள். அது ஒன்று. இப்போ சிதம்பரம் தொகுதியில் வந்து பெரிய பரப்புரை. இப்போ தஞ்சாவூர் இன்னைக்கு, அதாவது அங்கெல்லாம் வந்து பெரிய எழுச்சி. அதாவது பிஜேபி கட்சி அங்கே இருக்குதா அப்படின்றது வந்து பெரிய லெவலில் மக்களுக்கே தெரியாத இருக்கும்போது, ஆனால் அவர் போய் நின்னா மக்களோட கூட்டம், மக்களோட எதிர்பார்ப்பு, அவர் என்ன பேசுவார், என்ன சொல்லுவார் அப்படின்றது வந்து மக்கள் வந்து பார்த்து அவர்கிட்ட பேசுறதுக்கு, ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு, அவர் பேச்சை கேட்கறதுக்கு முழுக்க முழுக்க தமிழக மக்கள் அத்தனை பேரும் வந்து அவரை வந்து பார்க்குறாங்க. அதாவது இந்த திமுக கட்சிக்காரன் வந்து 100 ரூபாய் 200 ரூபா கொடுத்து அதுக்கு வந்து கூட்டம் கூட்டி அதுக்கு வர வைக்கிறான். அதுலேயும் இப்போ திமுக கட்சி எங்கே போனாலும் எதிர்ப்பு. எங்கே இப்போ தேர்தல் பிரச்சாரத்துக்கு இப்போ தயாநிதி மாறன் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அவர் போன இடத்துல மக்கள் பூரா போங்கன்றாங்க, அவங்ககிட்ட கோபமாக பேசுகிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு இடத்துக்கு போய், நீங்களாம் போயிடுங்க, நாங்களாம் செத்தா கூடி நீங்களாம் வந்து பார்ப்பீங்களா, ஓட்டு வருஷத்துக்கு எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வர்றீங்க, அதுக்கப்புறம் ஓட்டு போடுறோம், அதுக்கப்புறம் எங்களை பார்க்க மாட்டீங்க, மறுபடியும் எலெக்ஷன் வரும்போது எங்களை வந்து பார்க்குறீங்க, நாங்கள் செத்த அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து திரட்டி அடிக்கக்கூடிய நிலை. அதாவது திமுக கட்சி எங்கே தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு போனாலும் திரட்டி அடிக்கிற நிலையில இருக்குது. அதே போல் உதயநிதி போகிற இடத்துலலாம் வந்து மக்கள் ரோடு சரியில்லை, அது சரியில்லைன்னு அங்கங்கே சொல்கிறாங்க. அதுவே வந்து அவங்க வந்து கட்சி கூட்டங்களை தான் வந்து அவரை சுற்றி கூட்டி நிற்க வச்சுக்கிட்டு காசுக்காக ஒரு ஆளுக்கு 500 ரூபா கொடுத்து அங்கே கொஞ்ச நேரம் பிரச்சாரத்துக்கு நிற்கிறதுக்கே வந்து 500 ரூபா அப்படி கொடுத்து கூட்டத்தை இந்த திமுக கட்சி வர வச்சு இந்த உதயநிதிக்கு கூட்டத்தை காமிக்கிறாங்க. திமுக கட்சிக்கு ஓட்டு போடுறத இந்த தமிழ்நாட்டு மக்கள் எப்போ நிறுத்துறாங்களோ அவங்க தான் அப்போ தான் இந்த பொய் சொல்கிறத இந்த திமுக கட்சி நிறுத்தும். மெயினான ஒன்று, நம்ம இப்போ இந்த தேர்தலுக்கு வந்து பாஜகவை அத்தனை பேர் சேர்ந்து வின் பண்ண எங்கே எங்கே பாஜக ஆதரவோடு நிற்கிறாங்களோ அங்கே நல்லவங்களை பாருங்கள். அதுலேயும் யாராவது ஒருத்தன் ஏடா கூடமாக இருப்பான், அவனுக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்க. அதாவது மக்கள் மோடியை பாருங்கள். மோடி வந்து தமிழகத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறது வந்து பல விஷயமானது இருக்குது. மக்களுக்கு வந்து நம்ம வந்து மோடி அவர்களை வந்து தெரியாமையே இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் இந்த மாநில கட்சியில் இருக்கவங்க மத்திய அரசை எப்பவுமே வந்து குறை சொல்லிக்கிட்டு அது பாஜகவை முழுமையாக எதிர்க்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நேர்மையாக இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, அதிகமாக கொள்ளை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொன்முடி அவர்கள் வந்து அமைச்சராக இருந்தார். அமைச்சராக இருந்து இப்போ தண்டனை வச்சுட்டாங்க. 3 வருஷம் தண்டனை, ஒரு 30 லட்சம் ரூபாய் பணம் வந்து ஃபைன் கட்டணும், எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஆனால் இவங்க தண்டனையை வந்து நிறுத்தி வைக்கிறது கேட்டு அமைச்சராக இருக்கான். அந்த ஆளை போல ஒரு ஆளுக்கெல்லாம் வந்து பொறுப்பு கொடுத்து அமைச்சரவையில் மறுபடியும் ஆளுநரை வச்சு பதவியேற்க வைக்கிறது இந்த முதல்வர். இந்த முதல்வர் நேர்மையானவங்கன்னு யாருமே தெரியாதா? அவரு தான் அவங்க குடும்பத்தோட மொத்தமாக கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு குடும்பமாக செயல்பட்டுட்டு வருது. ஏன்னா சாராய கம்பெனியை இன்னும் எங்கெங்கெல்லாம் கொண்டு வரணுமோ அதுக்கான வேலைகளை முழுக்க முழுக்க செஞ்சிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசு. இப்போ ஒரு பரப்புரையில் வந்து இவர்கிட்ட உதயநிதிகிட்ட கேட்குறாங்க மக்கள் வந்து, எங்களுக்கு ரோடு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி சொல்லும்போது என்ன ஒருத்தர் வந்து சாராய கடையை மூடுங்க, அதாவது டாஸ்மாக்கை மூடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதயநிதி என்ன கேள்வி கேட்குறாரு தெரியுமா? நீங்கள் வந்து 2016 ஏன் நம்ம கலைஞர் அவர்களுக்கு நீங்கள் ஓட்டு போடலை, அவர் வந்து ஒயின் ஷாப்பு மூடுறேன்னு சொன்னதுனால தான் நீங்கள் ஓட்டு போடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏதோ ஒரு நாய் அதுக்காக ஓட்டு போடாமல் இருக்கும். பல பெண்கள், உங்க அத்தை இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க, பல நம்ம தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தணும்னு சொல்லி பார்க்குறோம். அவங்க குடும்பத்துக்கு எப்பவுமே வந்து பொய்யா பேசி ஓட்டை வாங்கி அவங்க ராஜபோகமாக அவங்களுடைய பதவி அனுபவிக்கிறதுக்கு தான் ரெடியாக இருப்பாங்க. இவங்க வந்து நல்லா பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், 2G வழக்கில் எப்போ கனிமொழி அவர்கள் உள்ளார போவான்னு தெரியாது. ஆனால் இவங்க பலவிதமான வேலைகளை இவங்க செஞ்சுட்டு வராங்க. இப்போ சாதாரணமாக பொதுமக்கள் வந்து இப்போ நம்ம வந்து போகிறோம், ஒரு தொழில் பண்ணுறோம், போலீஸ்காரங்க மடக்கி ஒன்றும் இல்லை 10 ரூபாய் எவ்வளோ வச்சுருந்தாலும் சரி, என்ன வச்சுருக்கீங்க ஏது வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா 2000 ரூபா ஒருத்தர் கொண்டு வர்றாரு, இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு சொல்லி ஒரு போலீஸ்காரர் கேட்குறாரு.
இதுக்கு 2000 ரூபாய்க்கு என்ன வச்சிருக்கணும்? ஒருத்தன் சம்பளம் வாங்கிட்டு வருவான், இல்லைன்னா செலவுக்கு எடுத்துகிட்டு போவான். மளிகை கடைக்கு போகணுன்னாலே இப்போ 1000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் மொத்தமாக ஜாமான் வாங்கிட்டு வர முடியும், கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு வேணாலும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது போலீஸ்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பொதுமக்களை பார்த்து, அதாவது பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸில் போகிற பொதுமக்கள்கிட்ட, அதாவது ஒருத்தன் பேக்கு அது இதுன்னு வச்சுருக்கான்னா அவன்கிட்ட நீங்கள் செக் பண்ணீங்கனாலும் பரவாயில்ல, ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் சாதாரண பொதுமக்கள் இந்த சாப்பாடு கொண்டு போகிற டிஃபன் பாக்ஸு இதுலெல்லாம் வந்து பஸ்ஸில் ஃப்ரீ பஸ்ஸில் ஏறி நீங்கள் போலீஸ்காரங்க செக் பண்ணணும்னு என்ன இருக்குது? அவங்ககிட்டலாம் செக் பண்ணுறீங்க. அதாவது ஒருத்தன் பேக் வச்சிருக்கு செக் பண்ணலாம், அது ஒரு லாஜிக் இருக்குது. அந்த டிஃபன் பாக்ஸு, வேலைக்கு போகிற பை, இதெல்லாம் வாங்கி செக் பண்ணுறீங்களா? அதில் எத்தனை கோடி ரூபா கொண்டு போயிடுவாங்க. அவன் அன்னாடம் காட்சி ஒரு 500 ரூபா 1000 ரூபா கூலிக்காக போகிறவனை போட்டு அவங்கள போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் காரில் போகிறான், யார்? ஆர் ராசா 2G வழக்கில் அவன்லாம் எப்போ உள்ளே போவான்னு சொல்லி தமிழக மக்கள் எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. காரில் போகிறான், பேக்கு அதாவது பெட்டி பெட்டியாக பணம் இருக்குது, அதை வந்து இவங்க வந்து யாருமே பார்க்கல. அதாவது இவங்க கொண்டு போகிறாங்க, இப்போ வண்டியெல்லாம் நிறுத்துறாங்க, நிறுத்தி அந்த கொடியை ரிமூவ் பண்ணலை. ஏன்னா நம்மெல்லாம் நாங்கள் அன்னைக்கு ஒரு ஐயாவழி கொடி கட்டிட்டு ஒரு காரில் ஒரு நாங்கள் கோயில் விஷயமா போயிருந்தோம். அந்த கொடியை எடுக்க சொல்லி ஒரு போலீஸ்காரன் சொன்னான். அதுக்கப்புறம் நாங்கள் பேசினோம், இது வந்து கட்சி கிடையாதுங்க, இது வந்து கோயில் சம்மந்தப்பட்டது ஒரு இது, பக்திக்காக நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்ன அப்புறம் அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து சரி போட்டுன்னு சொல்லி விட்டாரு. ஆனால் அந்த கட்சி கொடி வைக்கக்கூடாதுன்றது வந்து இருக்குது. ஆனால் அந்த கட்சி கொடி அங்கே அலோவ் பண்ணுறாங்க ஒன்று, அதுக்கு வந்து ஏதோ பேப்பர் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பெட்டி, அங்கே இருக்கக்கூடிய பேக்கு எதையுமே அவங்க செக் பண்ணலை. ஏன் செக் பண்ணலை? அதிகாரம்ன்றது ஏன் எளியமோ, அதாவது சாதாரணமாக பஸ்ஸில் போகிறவன் ஒருத்தன் வந்து இந்த லேடிஸ்லாம் போகிறாங்கல்ல, அவங்க பையெல்லாம் வாங்கி செக் பண்ணுறானுங்க. இவன் ஆறு ராசாட்ட செக் பண்ணக்கூடாதா? அவன் பெட்டியில் பணம் இருக்காதா? பரிசு பொருள் இருக்காதா? இதே போல் கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது அவங்களால. இதே போல் கேடு கெட்ட வேலை இங்கே தமிழ்நாட்டில் போலீஸ் பண்ணிகிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க போலீஸ்காரங்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக முழுக்க முழுக்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய வேலைகளெல்லாம். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து முடிவு கட்டுற நாள் வரும். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்யுங்க. ஏன்னா போலீஸுன்றதுங்க வந்து எல்லாத்துக்கும் நேர்மையாக இருக்கணும். என் அரசியல்வாதி 5 வருஷம் இருந்துட்டு போயிடுவான். நீங்கள் உங்களோட வேலைக்கு நீங்கள் வந்து இருந்து ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வேலை வேலை தான். அப்படி இருக்கும்போது உங்கள் நேர்மையை வந்து யாரும் வந்து ஒரு சந்தேகத்தை இது பண்ணுறதோ ஒருத்தவங்க தப்பாக சொல்கிறதோ ஏன் உங்களுக்கு ஒரு சின்ன கூச்சம் வரல? நம்ம பொதுமக்கள் எல்லோருமே வந்து கேள்வி இருக்குது, எல்லாருக்கிட்டையும் கேள்வி இருக்குது உங்கள் போலீஸ்காரங்க கிட்ட. ஏன்னா எவ்வளோ கொடுமை நடந்துட்டு இருக்கு அங்கங்கே.
எவ்வளோ போதை பொருள் இங்கே எங்கெல்லாம் யூஸ் ஆகிட்டு இருக்கு, அதெல்லாம் எதையுமே கண்டுக்கிறதுக்கு இல்லை. பொதுமக்கள் இந்த மாதிரி தொல்லை பண்ணுறீங்க. அது ஒன்று. இவன் யார், நம்ம துரைமுருகன் பையன் ஒரு இந்த ஒரு கூட்டத்துக்கு, அவங்க எலெக்ஷன் கூட்டத்துக்கு காசை கொடுத்து கூட்டு வந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட லேடிஸை பார்த்து கேட்குறான். என்னன்னு கேட்குறான், என்ன மூஞ்சிலாம் பளபளப்பாக இருக்குது, பான்ஸ் பவுட்ரு ஃபேர் அண்ட் லவ்லியா, குங்குமம் ஏதோ ஒரு பேர் சொல்லி குங்குமம் அது ஏதோ ஒரு கம்பெனி பேர் சொல்கிறான். அதாவது அவன் கொடுக்குற, அதாவது 1000 ரூபாய் இவங்க கொடுக்குறாங்கல்ல, 1000 ரூபாய் இவங்க நொட்டுனா இவங்க அப்பா வீட்டு பணத்துலேருந்து கொடுக்குறாங்க தெரியுமா? அந்த அப்பா வீட்டு பணத்தை கொடுக்குற 1000 ரூபாயை வாங்கி தான் இவங்க ஃபேர் அண்ட் லவ்லி, பான்ஸ் பவுட்ரு, அவன் சொல்கிற குங்கும போட்டெல்லாம் வைக்கிறாங்க. இவ்வளோ கேவலமாக ஒரு பெண்களை, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து அவலமாக பேசக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்குது இந்த திமுக கட்சிக்காரங்க. இதெல்லாம் வந்து கண்டிக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ நாட்டில் வந்து எவனுமே கிடையாது. இதை கண்டித்து எவனும் பேசுறதும் இல்லை. ஏன்னா திமுகவை எதிர்த்து பேசுனா இப்போ கேஸு, இல்லைன்னா பல விதமான தொல்லைகள். ஏன்னா இவர் சீமானுக்கு வந்து காசு முழுக்க முழுக்க தேர்தல் பத்திரத்தை வச்சு திமுக அரசு இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்குன்றதை வந்து பேசுறதுக்கு இல்லை. பிஜேபி எதுக்கு எடுத்தாலும் அவனுக்கு ஒரு ஓட்டு போகிற சிம்பிள், அந்த விவசாய சின்னம் கிடைக்கலன்னா பிஜேபி, ஏதோ ஒன்று கிடைக்கலன்னா பிஜேபி, எதுக்கு எடுத்தாலும் பிஜேபிக்காரன் தான் எல்லாத்தையும் நோட்டுறானா? நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு இதுவும் தமிழக இந்த மத்திய அரசுன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யறதில்ல. இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு கொள்ளையடிக்கிற கும்பலுக்கு இந்த தமிழ்நாட்டில் மக்கள் பூரா ஓட்டு போட்டு இத்தனை காலமும் மக்கள் ஏமாற்றப்பட்டாங்க. மக்கள் வந்து ஏமாற்றப்பட்டாங்க. ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை கேட்டு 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 மக்கள் வந்து ஏமாந்து போயிட்டு இருக்காங்க. யாராவது இந்த ஏன் இந்த திமுக அரசு இவ்வளோ பேர் எல்லா அமைச்சர்களும் கொள்ளையடிக்கிறானுங்களா, அவ்வளோ பேரும் ஊழல் லிஸ்ட்ல இருக்கானுங்களே, யாராவது யோசிக்கிறாங்களா? யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க மக்களே வந்து பணத்துக்கு அடிமையாச்சு. பணம் எவன் அதிகமாக கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டுன்ற மாதிரி ஆச்சு. என்னைக்கு பணத்தை வாங்காம மக்கள் ஓட்டு போடுறாங்களோ அன்னைக்கு தான் இங்கேயும் ஊழல் வந்து குறையும். ஏன்னா இவன் பணம் கொடுத்தா ஓட்டு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு 10,000 ரூபாய் ஒரு இடத்துல ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ஒன்று கொடுக்குறான், 100 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட்னா அவனுக்கு 40 கோடி ரூபாய் வாங்கிட்டு மீதி 60 கோடி ரூபாயில இந்த மாதிரி இவங்கெல்லாம் பிச்சுக்கிறதுக்கு இதை தான் நடந்துகிட்டு இருக்கே தவிர மக்கள் மத்தியில் வந்து லஞ்சம்ன்றது வந்து எல்லோருக்கும் பழகி போன ஒன்று ஆகிப்போச்சு. இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, யாரும் ஓட்டுக்கு முதல்ல காசு வாங்காதீங்க, அதுக்கப்புறமா மீதி எல்லாத்தையும் பண்ணுங்க. ஓட்டுக்கு காசு வாங்காமல் ஒரு படித்தவன், ஒரு நேர்மையானவன் உங்கள் தொகுதியில் எந்த கட்சியில் நின்னாலும் சரி, எந்த கட்சியில் நின்னாலும் சரி அவனுக்கு ஓட்டு போடுங்க. ஆனால் திமுக காரன் எப்பவுமே கொள்ளையடிக்கிறவன் தான் இருப்பான். எந்த கட்சியில் இருந்தாலும் திமுக காரன் கொள்ளையடிக்கிறவன் தான் இருப்பான், அதிமுக காரன் கொள்ளையடிக்கிறவன் தான் இருப்பான். நல்லா யோசிச்சு பாருங்க, படித்தவன் ஒரு எந்த ஒரு பின்பலமும் இல்லாமல் ஒருத்தன் வந்து ஓட்டு கேட்டு உங்ககிட்ட வந்தான்னா அவன் சுகேட்சியாக இருந்தாலும் சரி அவனுக்கு ஓட்டு போடுங்க.
ஏன்னா திமுகவும் சரி அதிமுகவும் சரி என்ன பண்ணிட்டு வருது, அவன் வந்து செலவு பண்ணுறதுக்கு அவன் வந்து பணம் வச்சிருக்கானான்னு சொல்லி தான் சீட்டு கொடுக்குது. சீட்டு கொடுக்கறது மட்டும் இல்லை, அவனுக்கு அங்கே செல்வாக்கு இருக்கா இல்லையான்றதுலாம் ரெண்டாவது விஷயம், யாருன்னே தெரியாது. ஆனால் முதல்ல அங்கே மக்களை ஏமாற்ற தெரியணும், பல பாசைகளை பேசி ஏமாற்ற தெரியணும். ஏன்னா கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து ஒருத்தன் வந்து அதிமுகவில் பல மொழிகளை பேசுகிறான், பல மொழிகளை பேசி நாங்கள் அப்படி. ஏன்னா இவன் டாக்டராக இருக்கிறதுக்கு, டாக்டர் சீட்டு வாங்குறதுக்கு அவன் வந்து எம்எல்ஏவோட, அவங்க அப்பா வந்து முன்னாள் எம்எல்ஏ அவரோட இது பதவியை இது பண்ணி தான் அவன் டாக்டர் சீட்டை வாங்கியிருக்கான். இப்படி ஒரு போஜரி பையன் இவன் வந்து ஓட்டு கேட்டு மறுபடியும் அவனுக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க அதாவது ஊழல் மலிஞ்சு போயிடும். ஊழல் தான் தமிழ்நாட்டில் எல்லாமே வந்து எல்லா மாநிலத்தை விட தமிழ்நாட்டில் ஊழல் அதிகம்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே எல்லா மாநிலத்தையும் பேசிட்டு இருக்காங்க. அது வந்து இப்போ உண்மைதான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதி அத்தனை பேரும் கொள்ளை அடிக்கிறது தானே அரசியலுக்கு வரானுங்க. எவனாவது நாட்டு மக்களுக்கோ மக்கள் கூட இருக்கிறவங்களுக்கு யாருக்கா நல்லது செய்யறதுக்கு வரானா? குடிகாரனாக்கணும், கூத்தடிக்கிறவனாக்கணும், அவனை ஒரு கோமாளி ஆக்கி நம்ம கைக்குள்ளே வச்சிருக்கணுன்றது அந்த அரசியல்வாதிகளுடைய வேலை. ஆனால் நம்ம மக்கள் வந்து இப்போ சிந்திங்க, இப்போ சிந்திங்க, அதுக்கப்புறம் 2026 சிந்திங்க. இப்போ ஓட்டு போடுறதுல தான் மெயினாக இருக்குது. இந்த இப்போ ஓட்டு போட்டு மத்திய அரசு கரெக்டாக தேர்வு பண்ணி அவங்கள வந்து ஓட்டு போட்டு உட்கார வைங்க. உங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி மக்களை உட்கார வைங்க. இவன் வாக்குறுதி பொய்யான வாக்குறுதி கொடுப்பான். 500 ரூபாய்க்கு சிலிண்டரு, 75 ரூபாய்க்கு பெட்ரோலு. அதாவது ஏற்கனவே 10 ரூபாய் டீசலுக்கும் 7 ரூபாய் பெட்ரோலுக்கு குறைக்கிறதுக்கு குறைக்கல இந்த மு.க. ஸ்டாலின். ஆனால் இப்போ 75 ரூபாய்க்கு பெட்ரோலு, டீசல் 65 ரூபாய். எவ்வளோ பொய்யான வாக்குறுதி. சிலிண்டரு 500 ரூபாயா? 100 ரூபா மானியம் இது வரைக்கும் கொடுக்கல. ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது 100 ரூபா மானியம் தரேன்னு சொல்லிட்டு அந்த 100 ரூபா மானியம் வந்து இது வரைக்கும் இன்னும் கொடுக்கல. இவங்களெல்லாம் என்ன யோசிச்சுக்கிட்டு நீங்களாம் ஓட்டு போட போறீங்க? மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க. ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி எவன் ஊழல்வாதி, எவன் படித்தவன், எவன் அரசியல்வாதி, எவன் நேர்மையானவன் அப்படின்றத அந்த தொகுதியில் நீங்கள் இருக்கிறவங்க நீங்கள் சிந்திச்சு வாக்களிங்க. வாக்கு உங்களுக்கு முக்கியம். அதே போல் நாட்டு வளர்ச்சிக்கு அதை விட ரொம்ப முக்கியம். உங்களுடைய சொந்தங்களுக்கு, அதாவது உங்களுடைய பிற்கால உங்கள் குழந்தைங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சிந்திச்சு வாக்களிங்க. இப்போ இருக்க போலி வாக்குறுதிகளை கேட்டு நீங்கள் வாக்களிக்காதீங்க. வணக்கம்.